வணக்கம் மக்களே, ஸ்ரேயாஸ் ஐயர் ஒதுக்கப்பட வேண்டிய வீரர் இல்ல அப்படின்னு தேர்வுக்குழுவை சாடியிருக்காரு சௌரவ் கங்குலி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வர 2025 ஜூன் 20ஆம் தேதி இந்திய இங்கிலாந்து சுற்றுப்பயணம் தொடங்குது. இந்த சுற்றுப்பயணத்துல இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடுறாங்க. இந்திய cricket அணியோட ஜாம்பவான் வீரரான virat kohli மற்றும் rohit sharma ஏற்கனவே ஓய்வு பெற்ற நிலையில பல cricket ஜாம்பவான்கள் இந்தியாவோட தோல்வியை கணிச்சிட்டு வராங்க. அந்த நேரத்துல இந்திய டெஸ்ட் அணியோட புதிய கேப்டன் சுப்மன் கில் தலைமையில இந்த சுற்றுப்பயணத்துல இந்திய அணி சிறப்பா செயல்படும் அப்படின்னு பல பேரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த நிலையில இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துல தேர்வுக்குழு முக்கிய வீரரை தவற விட்டதா முன்னாள் இந்திய கேப்டன் சௌரவ் கங்குலி சாடியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஜஸ்பிரித் பும்ரா உங்களுக்கு சரியான பந்து வீச்சாளரா இருப்பாரு. இந்திய கேப்டன் சுப்மன் கில் பும்ராவை புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். அவரை விக்கெட் எடுக்கிற பந்து வீச்சாளரா மட்டுமே பயன்படுத்தணும். ஒரு நாளைக்கு 12 ஓவருக்கு மேல பும்ராவை பந்து வீச வைக்காதீங்க. அதே நேரத்துல மற்ற பந்து வீச்சாளர்கள் முன் வரட்டும். பும்ராக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்காம விக்கெட் எடுக்கிற பந்து வீச்சாளரா மட்டுமே பயன்படுத்தினா உங்களுக்கு நிச்சயமா ஒரு வாய்ப்பு இருக்குது. தற்போதைய நிலைகள்ல இங்கிலாந்து சிறந்த அணி அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்தியா நல்லா பேட்டிங் பண்ணி பும்ராவை நல்லா பயன்படுத்தினா இங்கிலாந்து மண்ணுல அவங்க சிறந்த அணியா இருந்தாலும் இந்தியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. rohit sharma மற்றும் virat kohli இல்லாத போது இளம் அணி ஏற்கனவே ஆஸ்திரேலியாவில ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தியிருக்காங்க. சுப்மன் கில், சாய் சுதர்ஷன், அபிமன்யு ஈஸ்வரன், SSV Jaiswal, Karun Nair இவங்கெல்லாம் வலுவான பேட்டிங் லைனா இருக்காங்க. என்னை பொறுத்தவரை இவங்க எல்லாருக்குமே இது ஒரு வாய்ப்பு, எந்த அழுத்தமும் கிடையாது. இந்த சூழ்நிலைய சவாலா இருக்கும், எதிர்கொள்ளணும், இருந்தாலும் உங்களை மேம்படுத்திக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. தொடர்ந்து பேசும்போது ஸ்ரேயாஸ் ஐயரை சேர்க்காததுக்காக தேர்வாளர்களை குறிவச்சு சாடியிருக்காரு சௌரவ் கங்குலி. ஸ்ரேயாஸ் ஐயர் ஒதுக்கப்பட வேண்டிய வீரர் இல்ல. கடந்த ஒரு வருஷமா அவர் தன்னோட சிறந்த பங்களிப்பை கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அவர் அணியில இருந்திருக்கணும். ஸ்ரேயாஸ் ஐயர் பிரஷரான நேரத்துல கூட நல்ல இன்னிங்ஸ விளையாடுறாரு, பொறுப்புகளை புரிஞ்சுக்கிறாரு, அதோட குறுகிய பந்துல அதிக ரன்ஸ் குவிக்கிறாரு. டெஸ்ட் cricket வேறுபட்டது அப்படின்னாலும் அவர் இந்த தொடர்ல ஒரு பகுதியா இருந்திருக்கணும் அப்படின்னு நான் விரும்பினேன். இதனால அவர் என்ன செய்ய முடியும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். அவரை அணியில சேர்க்காம நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு இந்திய தேர்வு குழுவை சாடியிருக்காரு சௌரவ் கங்குலி. இந்த நிலையில கேப்டன்சி குறித்து ஸ்ரேயாஸ் ஐயர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, கேப்டன்சி நிறைய முதிர்ச்சியையும் பொறுப்பையும் கொண்டு வருது. அணிக்கு சிறந்த முறையில பங்களிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. ஏன்னா ஒரு அணி இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் போதெல்லாம் அவங்க எப்பவும் கேப்டனை நோக்கி தான் வருவாங்க. நான் 22 வயசுல இருந்தே கேப்டனா இருந்து வரதுனால எனக்கு நிறைய அனுபவம் கிடைச்சிருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படியான தருணங்களை ரசிச்சும் இருக்கேன். கேப்டனா வழி நடத்துறத ரொம்பவே விரும்புறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு ஸ்ரேயாஸ் ஐயர். நன்றி, வணக்கம்.